அன்புக்குரியவர்களே, நாம் இந்த தவக்காலத்தில் பாவத்தின் பல்வேறு பரிமாணங்கள் குறித்து நாம் சிந்தித்து வருகிறோம். பொதுவாக நாம் பாவம் என்று சொன்னவுடனே அது விபச்சாரம் செய்வது, கொலை செய்வது, திருடுவது, இப்படி நாம் நினைக்கிறோம். அதுவும் உண்மைதான். ஆனால் நம்முடைய நடைமுறை வாழ்வில் ஒவ்வொரு நாளும் நாம் செய்கின்ற செயல்கள் சில பாவமாக இருக்கிறது என்பதையும் நாம் இந்த தவக்காலத்தில் கற்றுக்கொள்ள இருக்கிறோம். இன்றைய நாளில் சூழலை சுயநலமாக பயன்படுத்துவது பாவம் என்பதை குறித்து நாம் சிந்திக்க இருக்கிறோம். சூழலை சுயநலமாக பயன்படுத்துவது பாவம். நாம் படிக்க கேட்ட இந்த திருமறை பகுதியில் ஏசா வேட்டையாடுகின்ற ஒரு மனிதராக காண்பிக்கப்படுகிறார். யாக்கோபு கூடாரவாசியாக காண்பிக்கப்படுகிறார். ஏசா வயல்வெளிகளிலும் காடுகளிலும் வனாந்திரத்திலும் அலைந்து திரிந்து வேட்டையாடி பிழைப்பை நடத்துகின்றவர். யாக்கோபு வீட்டிலேயே இருந்து மேய்ப்பு தொழில் செய்து தன்னுடைய வாழ்க்கையை நடத்தி கொண்டு வந்தவர். இந்த இருவரும் இருவேறு சமூகத்தின் அடையாளங்களாக இருக்கிறார்கள். ஒருத்தர் வெளியில் போய் ரொம்ப கஷ்டப்பட்டு வேலை செஞ்சுட்டு வருவார், அது அவருடைய உழைப்பு. இன்னொருத்தர் வீட்டிலேயே உட்கார்ந்து சாப்பிடுவார், அது இன்னொருத்தருடைய பிழைப்பு. இந்த இருவேறு சமூகங்களுக்கு இடையில் நடைபெறுகின்ற ஒரு இழுபறியான நிலையைத்தான் இந்த திருமுறை பகுதி நமக்கு சுட்டி காட்டுகிறது. இப்படி ஒரு நாள் ஏசா வெளியில் சென்று களைத்து போய் பசிக்கு உண்ண எதுவும் கிடைக்காமல் விடாய்த்து போன ஆத்மாவோடு இனி உண்ணுவதற்கு எதுவும் கிடைக்கவில்லை என்று சொன்னால் சாகத்தான் வேண்டும் என்கிற நிலைக்கு தள்ளப்பட்டவராக அவர் வீடு வந்து சேர்கிறார். அப்படி வீட்டிற்கு வருகிற போது யாக்கோபு கூழ் சமைத்து கொண்டிருக்கிறார். அதை பார்த்த உடனே பசி இவருக்கு அதிகமாக எடுத்து விட்டது. உடனே அவர் கேட்கிறார், நம்ம தம்பி தானே பா, கொஞ்சம் குடிக்கிறதுக்கு கூழ் கொடுப்பா, என்னுடைய ஜீவன் போக போகிறது. இப்போ யாராவது ஒருத்தர் குடிக்கிறதுக்கு நம்மக்கிட்ட தண்ணி கேட்குறாங்க, தாகமாக இருக்குங்க, ரொம்ப தண்ணி கொடுங்க அப்படின்னு கேட்குறாங்க. நம்ம உடனே சொத்தை எழுதி வாங்கிட்டா அது நியாயமா? ஒரு சூழல் ஏற்படுகிறது, ஒரு மனிதனுக்கு தவிப்பு ஏற்படுகிறது. அந்த தவிப்பை, அந்த சூழலை சுயநலத்தோடு தனக்கென்று அவர் பயன்படுத்தி கொள்ளுகிறார் யாக்கோபு. Nehru பற்றி ஒரு ஜவஹர்லால் Nehru அவருடைய சிறு வயது நிகழ்ச்சி ஒன்று நினைவுக்கு வந்தது. என்னன்னா, எல்லாரும் பந்து வச்சு விளையாடிட்டு இருப்பாங்க. அந்த பந்து ஒரு பொந்துக்குள்ளே போயிடும். கை விட்டு விட்டு பார்ப்பாங்க, எடுக்க முடியாது. உடனே நேருவுக்கு ஒரு யோசனை தோணும், தண்ணி எடுத்துகிட்டு வந்து ஊற்றலான்னு சொல்லி அவர் தண்ணி ஊற்றிக்கிட்டே இருப்பார். எல்லாரும் கிண்டல் பண்ணுவாங்க, டேய் எவ்வளோன்ற தண்ணி ஊற்றுவ? இல்லை இல்லை, கண்டிப்பாக வரும். தண்ணி ஊற்றி கொண்டே இருப்பார். அந்த பந்து மேலே வந்துவிடும். பின்பு எடுத்துக்கொண்டு எல்லோரும் விளையாடுவார்கள். இங்கே ஒரு சூழல் ஏற்படுகிறது. இந்த சூழலை Nehru ஒரு பொது நலனுக்காக அதனை பயன்படுத்துகிறார். அவர் நினைச்சிருந்தா இந்த எண்ணம் சிந்தனை வந்த உடனே எல்லாரும் போட்டோம், எல்லாரும் போயிட்டதுக்கு அப்புறமா நாம் தண்ணி ஊற்றி அந்த பந்தை எடுத்து நமக்கு என்று நாம் வைத்து கொள்ளலாம் என்று நினைத்திருந்திருக்கலாம். ஆனால் Nehru அப்படி செய்யவில்லை. அதனால தான் என்னவோ பிற்காலத்தில் அவர் நம்முடைய நாட்டின் பிரதமராக வந்து பொதுநல வாழ்க்கையில் ஈடுபட்டார். எதற்காக இதை சொல்லுகிறேன்? ஒரு சூழல் வருகிறது, அந்த சூழலை ஒரு மனிதன் பொதுநலனுக்காக பயன்படுத்துவாரேயானால் அது பாவம் அல்ல. ஆனால் சூழலை சுயநலத்தோடு தனக்காக மட்டும் அதனை பயன்படுத்தி கொள்ளுவாரே ஆனால் அது பாவம். யாக்கோபு இங்கே அப்படித்தான் செய்கிறார். ஏசாவுக்கு வாழ்வா சாவா பிரச்சனை.
வாழ வேண்டும் என்று நினைக்கிறார். கூழ் இருந்தால்தான் வாழ முடியும். சேஷ்டபுத்திர பாகத்தை வைத்து நான் என்ன செய்ய போகிறேன்? ஏன்னா அதை தான் அவர் சொல்றாரு. இதை வைத்து நான் என்ன செய்ய போகிறேன்? நான் இப்போ வாழணும், எனக்கு கொடு. உடனே அவர் சொல்றார், எனக்கு அதை எழுதி கொடுத்துரு, வாக்கு பண்ணி கொடுத்துரு. இவரும் வாக்கு பண்ணி கொடுக்கிறார். ஆனால் இந்த செயல் பாவமான செயல் என்று இறையியலாளர்கள், சிந்தனையாளர்கள் சொல்லுகிறார்கள். ரெண்டு விதமான விளக்கங்கள் இருக்கிறது. ஒன்று, யாக்கோபு செய்தது தவறு, அது பாவம் என்று சொல்லுகின்ற ஒரு எண்ணம், ஒரு சிந்தனை. மற்றொன்று, ஏசா இவ்வளவு அற்பமாக நடந்து கொள்ளலாமா? ஒரு சேஷ்டபுத்திர பாகத்தை இப்படி ஒரு குழுக்காக விற்று கொடுக்கலாமா? அவருடைய கவனக்குறைவு என்று எல்லாம் விளக்குகின்ற இன்னொரு ஒரு விளக்க முறையும் இருக்கிறது. இந்த நாளில் நாம் யாக்கோபு செய்தது தவறு, தீமை, பாவம் என்று நாம் இதனை புரிந்து கொள்ள வேண்டும். இப்போ இதில் ஒரு 3 குறிப்புகளை குறித்து வைத்திருக்கிறேன். ஒன்று, ஏசாவின் பசியை தனக்கு சாதகமாக பயன்படுத்தி கொண்டார் யாக்கோபு. பசின்னு வர ஒரு மனிதனுக்கு சாப்பாடு கொடுக்கிறது தான் மனிதத்தன்மை இல்லையா? ஆனால் அந்த பசியையே காரணம் காட்டி அதை தன்னுடைய சுயநலத்திற்காக, சுய லாபத்திற்காக ஒருவர் அதனை பயன்படுத்தி கொள்வாரேயானால் அது பாவம். இன்றைக்கு நாம் வாழுகின்ற உலகில் பல நிகழ்வுகள் இப்படித்தான் நடைபெறுகிறது. எடுத்துக்காட்ட சில காரியங்களை சொல்றேன். ஒரு வீடை விற்கின்ற ஒருவர் இருப்பார். அந்த பெண்ணுக்கு திருமணம் ரொம்ப நாளாக தேடிட்டு இருந்திருப்பாங்க. இப்போதான் ஒழுங்காக இருக்கும். கையில் காசு இருக்காது. திருமணத்தை அடுத்த மாதமே முடிக்கணும் அப்படின்னு மாப்பிள்ளை வீட்டார் சொல்லியிருப்பாங்க. அந்த வீட்டை விற்றுடலாம் அப்படின்னு யோசிச்சிருப்பார். அந்த வீடு 10 லட்சத்துக்கு தேரும். ஆனால் பக்கத்தில் இருக்கிற நாம் என்ன பண்ணுவோம், இதுதான் சமயம், என்ன பண்ணுவோம், பா அந்த வீட்டை எனக்கு 5 லட்ச ரூபாய்க்கு தரியான்னு கேட்போம். என்ன சார் 10 லட்ச ரூபாய்க்கு போகுது, அதெல்லாம் முடியாதுப்பா, இல்லைன்னா போ. அவர் புரோக்கர்கிட்ட சொல்லி அதெல்லாம் ஆளுங்கெல்லாம் வந்து போகிறதுக்குள்ளே நேரம் ஆகிடும்.
உடனே அவரே என்ன பண்ணுவார், வேற வழி இல்லாமல் சரி பரவாயில்ல, என் மகளின் திருமணம் நடைபெற வேண்டும், அதுக்கு என்ன செய்யறது, 5 லட்சம் ரூபாய் எனக்கு நஷ்டமானாலும் பரவாயில்ல, இப்போது நான் என் மகளை கரை சேர்க்க வேண்டும் என்று சொல்லி அதனை விற்று விடுவார். அப்படி சூழலை நாம் நமக்கு சாதகமாக பயன்படுத்துகிறோமே, அது பாவம் என்று திருமறை சொல்லுகிறது. நாம வேணா யோசிக்கலாம், இது ஒரு டெக்னிக் தானே, டாக்டிக் தானே அப்படின்னு, திறமை தானே, பேச்சு திறமை, வாழ்க்கை திறமை என்று நினைக்கலாம். ஆனால் அது தவறு, பாவம் என்று திருமறை நமக்கு உணர்த்துகிறது. அப்போ இங்க என்ன சொல்றாங்கன்னா, Jacob was morally wrong, morally wrong. அறநெறி வாழ்விலிருந்து அவர் தவறி போய் விட்டார். பசிக்காக ஒரு சேஷ்டபுத்திர பாகத்தை வாங்கலாமா? அறநெறி வாழ்விலிருந்து அவர் தவறிவிட்டார். Jacob was morally wrong என்று சொல்லுகிறார்கள். பல நேரங்களில் நாம கூட இப்படித்தான் நம்முடைய அறநெறி வாழ்வில் நாம் தவறி போய் விடுகிறோம். ஆனால் அது பாவம் என்று சொல்ல மாட்டோம். அது பிஸ்னஸ் டாக்டிக்குங்க, அது என் பேச்சு திறமை, அது என் திறமையினால நான் முடித்தேன் அப்படின்னு நாம் சொல்லுவோம். இல்லை, அது பாவம். இரண்டாவதாக, இந்த தலைமகனுக்கு உரிய உரிமை என்பது புனிதமானது. அந்த காலகட்டத்தில் அது ஒரு ஹோலி திங்காக கருதுவாங்க. ஒரு பரிசுத்தமான ஒரு காரியமாக தலைமகனுக்கு உரிய உரிமையை அவர்கள் நினைப்பார்கள். எபிரேய பாரம்பரியத்தில், யூதர்களுடைய பாரம்பரியத்தில். அப்படிப்பட்ட அந்த பரிசுத்தமான ஒரு புனிதமான ஒரு காரியத்தை, தலைமகனுக்கு உரிய உரிமையை சுரண்டல் வழியாக யாக்கோபு அபகரித்து கொள்ளுகிறார். சுரண்டல்னா என்னது? எக்ஸ்பிளாய்டேஷன் அப்படின்னு அர்த்தம். பசின்னு வந்தால் அவருக்கு கொஞ்சம் கூழ கொடுத்துட்டு கூட, நான் உனக்கு இவ்வளோ உதவி செஞ்சேனே, நீ எனக்கு ஏதாவது செய்ய அப்படின்னு சொல்லியிருக்கலாம். ஆனால் அங்கே ஒரு பார்கெயின் பண்ணி ஏசாவை அவர் சுரண்டுகிறார். இன்றைக்கு உழைப்பு சுரண்டல் எல்லா முதலாளித்துவ நாடுகளிலும் புரையோடி போய் இருக்கிறது. அது பாவம் என்பதே அவர்கள் அறியாமல் செய்கிறார்கள். ஒரு உலகளாவிய எடுத்துக்காட்டு சொல்றேன்.
அமெரிக்க அதிபர் வெனிசுலா நாட்டை சுரண்டுகிறார். அங்கே தான் இப்போ என்ன வளம் இருக்குது. இவர் திடுதிப்புன்னு அனௌன்ஸ் பண்ணுறாரு, அது என்னுடைய கட்டுப்பாட்டில் இருக்கிறது, எப்போது வேண்டுமானாலும் நான் அதனை எடுத்துக்கொள்ளுவேன். இது எந்த விதத்தில் நியாயம்? ஏன்னா அவங்களுக்கு கேட்பார் யாரும் இல்லை. உலகளவிலும் நடந்து கொண்டிருக்கிறது, இல்லத்தின் அளவிலும் வீடுகளிலும் இது நடந்து கொண்டுதான் இருக்கிறது. இந்த உழைப்பு சுரண்டல் இல்லைன்னா பசியை தனக்கு சாதகமாக பயன்படுத்தி கொள்வது, அது ஒரு எக்ஸ்பிளாய்டேஷன். அதை தான் திருமுறை நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. அப்போ இந்த தவக்காலத்தில் ஆம் ஐ எக்ஸ்பிளாய்டிங் சம்ஒன் என்கின்ற சிந்தனை எப்போதும் நமக்குள் இருக்க வேண்டும். பாலியல் ரீதியாக எத்தனை சுரண்டல்கள் நடைபெறுகிறது. சமீபத்தில் நமக்கு தெரியும், ஒரு பொண்ணுக்கு வாய் பேச முடியாது, காது கேட்காது. அந்த ஃப்ளாட்டில் இருந்த மின்சாரம் எலக்ட்ரிஷியன்லேருந்து பிளம்பர்லேருந்து எல்லாரும் அவரை சுரண்டி இருக்கிறார்கள். ஒரு சூழல் ஒன்று இருக்கிறது. அந்த சூழலை தனக்கு சுயநலமாக யாரெல்லாம் பயன்படுத்துகிறார்களோ அவர்கள் எல்லாரும் பாவம் செய்கின்றவர்கள். யாக்கோபு அப்படித்தான் செய்துவிட்டார். He was Moraly Wrong. He exploited Esau. மூன்றாவதாக Inequal டிரான்சாக்ஷன். Inequal டிரான்சாக்ஷன்னா என்னது? சேஷ்டபுத்திர பாகன்றது இங்க இருக்கு, கூழுன்றது இங்க இருக்கு. இதுக்கும் இதுக்கும் எங்கேயாவது ஈடாகுமா? ஒரு வியாபாரம் ஒன்று செய்கிறோம். அந்த வியாபாரத்தில் இரண்டு பொருட்களுக்கும் சமநிலையில்தான் அந்த வியாபாரம் நடக்கும். இங்க ஒரு பார்கெயின் ஒன்று நடக்குது, ஆனால் Inequal பார்கெயின். சேஷ்டபுத்திர பாகன்றது உரிமை, புனிதமானது. இவர் கொடுக்குற கூழு இப்படி சாப்பிட்டா இப்படி போயிடும், அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. ஆனால் இப்படி Inequal டிரான்சாக்ஷன் செய்து தன்னுடைய சகோதரனை அவர் ஏமாற்றி விட்டார். அது பாவம் என்று திருமுறை நமக்கு சொல்லுகிறது.
நாமும் சில நேரங்களில் இந்த மாதிரி Inequal டிரான்சாக்ஷன் செய்வோம் பல நிலைகளில். அது போதும் ஆகட்டும், அவனுக்கு இவ்வளோ செஞ்சதே பெரிய விஷயம். இது எல்லா நிலைகளிலும் நம்மால் பார்க்க முடியும். நாம் எப்பெல்லாம் அந்த மாதிரி சரிக்கு சரி உதவிகள் செய்யாமல் தவறி போய் விடுகிறோமோ அப்போது எல்லாம் நாம் பாவம் செய்கிறோம் என்பது பொருள். நாம் பாவம் அப்படின்னா ஏதோ பெருசு பெருசாக நினச்சின்னு இருக்கிறோம். இல்லை, இந்த மாதிரி அறநெறி வாழ்வில் தவறுவது, பிறருடையவற்றை சுரண்டி பெறுவது, Inequal டிரான்சாக்ஷன் வழியாக நாம் பெறுவது, இவையெல்லாம் பாவம் என்று நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். ஒரு எடுத்துக்காட்டை சொல்லி நான் நிறைவு செய்கிறேன். இயேசு கிறிஸ்து ஊழியம் செய்து கொண்டிருந்தார். அவர்கிட்ட நிறைய பேர் வர்றாங்க. பசின்னே எடுத்துக்குவோம். பிரசங்கம் பண்ணின்னு இருக்கிறாரு. புருஷர்கள் மட்டும் 5000 பேர் இருக்கிறாங்க. எல்லாம் பசியில் இருக்காங்க. 3 நாள் சாப்பிடாத கொள்ளாத இருக்கிறாங்க. எல்லாம் பசி. இயேசு உடனே எல்லாருடைய சொத்தையும் எழுதி வாங்கிட்டாரா? சீடர்கிட்ட சொல்றாரு, அவங்கெல்லாம் பசியாக இருக்கிறாங்க, அவங்களுக்கு சாப்பாடு கொடுத்து அனுப்புங்க. 12 ஆண்டுகள் உதிரப்போக்கு, தன் ஆஸ்தியை எல்லாம் செலவழித்து விட்டார். இயேசுவிடம் வருகிறார். இயேசுவிடத்திலிருந்து வல்லமை புறப்படுகிறது. இயேசு ஏதாச்சும் கைமாறு வாங்கினாரா? இல்லை. பேதுருவும் யோவானும் ஆலயத்திற்குள் நுழைகிறார்கள். அங்கு பிறவியிலிருந்து கால் ஊனமான ஒரு மனிதர் அங்கே இருக்கிறார். அவர் ஏதாச்சும் கிடைக்கும் அப்படின்னு அண்ணாந்து பார்த்து கொண்டு இருக்கிறார். அப்போ பேதுருவும் யோவானும் சொல்றாங்க, எங்களிடத்தில் வெள்ளியோ பொண்ணோ இல்லை, எங்களிடத்தில் உள்ளதை நான் உங்களுக்கு கொடுக்கிறேன், இயேசுவின் பெயரால் எழுந்து நட. ஏதாச்சும் வாங்கினாங்களா? நம்முடைய நாட்டிற்கு மிஷினரிகள் வந்தார்கள். கல்வியும் மருத்துவத்தையும் நமக்கு தந்தார்கள். ஏதாவது எடுத்துட்டு போனாங்களா? நான் செத்தன்னா இங்கே இந்த தமிழ்நாட்டில் இந்த இடத்தில் என்னை புதைத்து விடுங்கள், நான் மக்களோடு மக்களாக இருக்கிறேன் என்று சொல்லி போனவர்கள் தான் அதிகம்.
சூழலை நாம் எப்போதும் நமக்கு சாதகமாக சுயநலமாக நாம் பயன்படுத்தி கொள்ளக்கூடாது. அது பாவம் என்று திருமுறை நமக்கு கட்டளையிடுகிறது. இயேசு கிறிஸ்து சிலுவையில் ஒரு கள்வனிடத்திலே உரையாடி கொண்டிருக்கிறார். அந்த கள்வன் சொல்லுகிறார், இறைவா, உமது அரசில் வருகிற போது என்னை நினைத்து கொள்ளும். அப்போ கூட அந்த சூழலை தனக்கு சாதகமாக பயன்படுத்தலை அவர். இன்றைக்கு நீ என்னோடு கூட பரதேசியில் இருப்பாய். எனக்கு அன்பார்ந்த இறை மக்களே, இந்த தவக்காலத்தில் சூழல்களை நாம் சுயநலத்தோடு சுய லாபத்தோடு மட்டும் நாம் பயன்படுத்த எத்தனிப்போமேயானால், முயற்சி செய்வோமேயானால் அது பாவம். அப்படி செய்கிற போது நாம் நம்முடைய அறநெறி வாழ்விலிருந்து நாம் தவறி போய் விடுகிறோம். நாம் பிறரை சுரண்டுகிறோம். நாம் சமநிலையில் அவரோடு கூட பரிமாற்றங்கள் செய்து கொள்ளாமல் இருக்கிறோம் என்பதை உணர்ந்து இந்த தவக்காலத்திலே நாம் நன்மைகளை செய்வோம். ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை போல பிறருக்கு உதவிகள் செய்வோம். அப்போது ஆண்டவர் நம்முடைய ஜெபத்தை கேட்டு நம்முடைய பொருத்தனைகளை அறிந்து நமது வாழ்வில் இந்த தவக்காலத்தில் தம்முடைய ஆசியை நிறைவாக தந்து நம்மை ஆசீர்வதிப்பார். இந்த சிந்தனையோடு இந்த தவக்காலத்தை, இந்த நாளை நாம் துவங்குவோம். இறை அருள் நம்மோடு இருந்து நம்மை ஆசீர்வதித்து வழிநடத்துவதாக. ஆமேன்.